அதுலயே வச்சிருங்க. பெரிய மாட்டுக்கு அதுவா? அதை எடுத்து அதுலயே வை. இதுலயே வைப்பா. யார் பையன்?
வெற்றி பெற்ற அனைத்து மாட்டிற்கும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பு செய்த வர்சிகா
பரிசு கொடுக்குறாரு.
வி மதன் எஸ் லோகேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய மாட்டிற்கு முதல் பரிசினை வாரி வழங்கிய நானா மணியம்பலம் நினைவாக தெய்வ திரு கானா நடேசன் தேவர் ஈழக்குடிப்பட்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பரிசு தொகையினை தட்டி செல்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் கணக்கன்பட்டி சர்க்குரு. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை புதுப்பட்டி மணியையா மூத்த சாரதி. வெற்றி பெற்ற மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்த S Varsika V Madan S Lokesh அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கொடி பரிசு
பெரிய மாட்டிலே கொடி பரிசு ரூபாய் ஆயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த போன அழகப்பத்தேவர் நினைவாக ஆர் சக்தி பொய்யான் அவர்கள் வழங்க காத்திருக்கிறார்கள். அந்த பரிசு தொகையினை தட்டி செல்கின்ற மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு. கொடிக்கு முதல் மாடு கணக்கன்பட்டி, இலங்கைக்கு முதல் மாடு கணக்கன்பட்டி.
இங்க வீடியோ பாருங்க, இங்க பாருங்க.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
துண்டை வச்சுக்கடா, துண்டை நீ வச்சுக்கடா, உனக்கு தானே துண்டு.
நீ இரு சத்தா இரு.
பெரிய மாட்டிற்கான இரண்டாவது பரிசு ரூபாய் பதினேழாயிரத்தி மூன்று. ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பேனாரினா முத்து மீனாள் குடும்பத்தார் அவர்கள் வழங்க காத்திருக்கிறார்கள்.
முத்து மச்சான் இருந்தாரு என்ன?
அந்த பரிசு தொகையினை தட்டி செல்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், கோட்டையூர் பைரவசாமி துணை.
முத்து மச்சாங்க
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண்.
மாற்றி மாற்றி எடுக்கணும். இது பெருசில் ஒன்று எடுத்தாச்சு, சின்ன அது அது எடுத்து முத்து முத்து மச்சான்
ஏ பெருசு அது யாருப்பா பரிசு அவங்கள கூப்பிடுப்பா.
முத்து மச்சான் தான் நிற்கிறாரே.
அருண் மாமா அங்கிட்டு வாங்க, அவரை வர சொல்லுங்க, மாமா வர சொல்லுங்க. இங்க அருண் மாமா வர சொல்லுங்க வாங்க.
இது இது மச்சான்
சின்ன மாடு, பெரிய மாட்டுக்கு தாங்க.
பெரிய மாடுக்கு எல்லாமே வா. ஓகே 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 ஓகே. நான் போங்க, போங்க. பக்கத்தில் போய் நேரம் போங்க, நேரம் போய்க்கோங்க. நான் வீடியோ எடுக்கிறேன். நேரம் போங்க.
குத்து விளக்கு கொடுக்குறதா?
பெரிய மாட்டிலே இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், கோட்டையூர் கோட்டை பைரவசாமி துணை, கண்ணனிப்பட்டி ராசுதேவர் இணைந்து இரண்டாவது பரிசினை தட்டி செல்கிறது. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் பதினேழாயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை வாரி வழங்கிய ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பேனாரினா முத்து மீனாள் குடும்பத்தார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அந்த மாட்டிற்கான குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்த வர்ஷிகா மதன் லோகேஷ் குடும்பத்தார்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவிக்கப்படுகிறது.
மூணாவது பரிசு
ரூபாய் பதினாலாயிரத்தி மூன்று.
அந்த பரிசு தொகையினை தெற்கு ஒன்றிய திமுக துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் P L Karikalan M S C Neivasal அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பரிசு வழங்கிய நன்கொடையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது. அந்த பரிசு தொகையினை தட்டி செல்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பரளி திரவியம் சேர்வை ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பரளி கணேசன் ஆட்டுக்குளம் விஜய். குத்து விளக்கு கொடுங்கப்பா. வெற்றி பெற்ற மாட்டிற்கு குத்து விளக்கு வழங்கி சிறப்பு செய்த S Varsika V Madan S Lokesh அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. பத்தாயிரத்தி மூன்று அந்த பரிசு தொகையினை சீனா அழகப்பத்தேவர் நினைவாக ஆனாலான ராசப்பன் பொய்யா நீலக்குடிப்பட்டி அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டநத்தம்பட்டி சாரதி வேலுச்சாமி நினைவாக தனியாமங்கலம் பொள்ளாச்சி கருப்பையா துணை. அந்த அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் பத்தாயிரத்தி மூன்றினை வாரி வழங்கி சிறப்பு செய்த ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த ஆனாலான ராசப்பன் பொய்யானவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்தார் எஸ் வர்சிகா குடும்பத்தார்கள் செண்பகம்பேட்டை வி மதன் கீழ துர்வாசபுரம் எஸ் லோகேஷ் ஈழக்குடிப்பட்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டநத்தம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கல்லந்திரி சிவராமன் நரசிங்கம்பட்டி பிரீத்தி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் பதினையாயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த தெய்வ திரு சூனாப்பானா குமரப்பன் நினைவாக கானாருணா அடைக்கி கானாருணா சங்கர் ரம்யா எஸ் பி இளங்கோவன் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு வழங்கி சிறப்பு செய்தார் எஸ் பி இளங்கோவன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அதுல ரெண்டு பேரு ரெண்டு ஆளு வரலையே, எங்கே வரேன் கூப்பிட்டு
ரெண்டு பேரும் சேர்த்து வாங்கி விடுங்க, அவ்வளோதான்.
சிறிய மாட்டிற்கான குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்த வர்ஷிகா மதன் லோகேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். இந்த சாரதி கோட்டையூர் அருண் காரடிவாத்தான் கோபி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் பனிரெண்டாயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை கோணாப்பட்டை சேர்ந்த எஸ் ராஜேந்திரன் நினைவாக ஆர் ராஜகோபால் அவர்கள் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டையூர் பைரவசாமி துணை பெரிய கல்வியல் பழனியப்பத்தேவர் இணைந்து இரண்டாவது பரிசினை தட்டி சென்றது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண் கானடிகாத்தான் கோபி. நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டை பைரவசாமி துணை பெரிய கல்வியல் பழனியப்பத்தேவர். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் பனிரெண்டாயிரத்தி மூணு. அந்த பரிசு தொகையினை கோணாப்பட்டை சேர்ந்த எஸ் ராஜேந்திரன் நினைவாக ஆர் ராஜகோபால் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். அந்த மாட்டிற்கான சிறப்பு பரிசு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்த எஸ் வரிசிகா குடும்பத்தார்கள் வி மதன் எஸ் லோகேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றி.
மூணாவது
கோணாவட்டு கொப்புடையம்மன் ஈழக்குடிப்பட்டி கருப்பாயி நினைவாக லட்சுமண தேவர். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் ஒன்பதாயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பெரிய காந்தி பேரன் பேனா பேனாரினா ராமணமானா சூடாபானா பாலசுப்ரமணியன் பானா வியாஸ் பானா நவீன்குமார் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். அந்த பரிசு தொகையினை தட்டி செல்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் கோணாபட்டு கொப்புடையம்மன் ஈழக்குடிப்பட்டி கருப்பாயி நினைவாக லட்சுமண தேவர். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பாடகர் பழனி.
மூர்த்திக்கு பேரு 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 பேரனு போடுங்கய்யா.
சிறிய மாட்டிற்கான மூன்றாவது பரிசு வாரி வழங்கிய ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பெரியகாந்தி பேரன் பாலசுப்ரமணியன் பானா விஜய் நவீன்குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தட்டு வாங்க மச்சான். கொடி பரிசு வாங்க மாட்டாங்க.
குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்த வர்சிகா குடும்பத்தார்கள் செண்பகம்பேட்டை வி மதன் கீழ திருவார்பான் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர்.
கொடி பரிசாரு
அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் ஆறாயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த கானாருணா கருப்பையா தேவர் ராமையா தேவர் நினைவாக கானா ராம்குமார் ராம்குமார் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் மண்ணினுடைய மைந்தர் ஈழக்குடிப்பட்டி யாழினி பெரிய கருப்பனுடைய மாடு நான்காவது பரிசினை தட்டி செல்கிறது.
நிக்கிறாரு அவரு? மாணிக்கண்ண
நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே நான்காவது பரிசினை தட்டி சென்ற ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் ஈழக்குடிப்பட்டி மண்ணினுடைய மைந்தர் யாழினி பெரிய கருப்பன் அவர்களுக்கு நான்காவது பரிசு வழங்கி சிறப்பு செய்ய காத்திருக்கிறார்கள். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் ஆறாயிரத்தி மூன்று. அந்த பரிசு தொகையினை ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த கானாருணா கருப்பையா தேவர் கானா ராமையா தேவர் நினைவாக ராம்குமார் குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கிறார்கள். அந்த மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்த வர்சிகா we Madan S Lokesh அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறிய மாட்டு கொடி பரிசு.
நடைபெறும் கொடிபரிசு வாங்கிக்க பாருங்க. இந்த காவல்துறைக்கு பொன்னாடை போட்டுருங்க. அழைப்புதலை ஏற்று விழாவிற்கு விழாவிற்கு வருகிறது சிறப்பு செய்த விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பந்தய விழாவிற்கு வாகன அன்பளிப்பு டிராக்டர் உபயோகம் செய்த விறகு வியாபாரி பஞ்சநாதன் மல்லூர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடப்பட்டு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த பந்தய விழா நடைபெற உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு நல்கிய முன்னாள் மாட்டினுடைய உரிமையாளரும் மூத்த சாரதியுமாகிய அண்ணன் கோணாபத்து ராசு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கொண்டாடப்பட்டு சிறப்பு செய்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து வீடியோ ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர் ராசா தமிழன் விழாமேடை விழாமேடையில் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கிறார்கள். யூடியூப் சேனல் ராசா தமிழன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சாமி ஸ்டுடியோ உரிமையாளர் ஒளிப்பதிவு செய்த அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. சாமி ஸ்டுடியோ உரிமையாளர் அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நான் போடவா?
அண்ணே கொடி கொடி போட்டாங்க.
அதனைத் தொடர்ந்து கொடி போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எதிர் வருகின்ற இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பிள்ளமங்கலம் கிராமத்தில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெறும்.
வரலையாளர்
இந்த பந்தய விழாவிற்கு வர்ணனை செய்த வர்ணனையாளர் palanivideos அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ராசி
இந்த பந்தய விழாவிற்கு வர்ணனை வாகனம் ஓட்டிய அண்ணன் ஜெயராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த பந்தய விழாவிற்கு சிறந்த முறையில் ஒளியன் ஒளி அமைத்து சிறப்பு செய்த பி கே எஸ் ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பள்ளியப்பண்ண உன்னைய சங்கத்தை இன்னைக்கு சொல்ல போற விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பந்தய விழாவிற்கு கொத்தகை அன்பளிப்பு வழங்கிய கொத்தகை பந்தல் உரிமையாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கிறார்கள்.
இவருக்கு ராசிக்கு போடல.